உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு விரிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்ன அப்படின்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் விலகும் பொழுது வக்கரத்தன்மை அடையும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த சூரிய ஒளி படலை அப்படின்னா அந்த கிரகம் நகராது. அந்த நகராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே கிரகம் பின்னோக்கி நகரலை, அதே இடத்துல தான் இருக்க போகுது. ஆனால் பின்னோக்கி நகர்றது போல ஒரு தோற்றம் இருக்கிறதுனால அதை வக்ரம் சொல்கிறோம். அப்படி அந்த தோற்றத்தை கொடுக்கும்போது அந்த கிரகம் என்ன பண்ணும்னா இயற்கைக்கு மாறான பலனை தரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இப்போ கிளாஸ் எடுக்கும்போது அப்படி தான் சொல்லுவோம், இயற்கைக்கு மாறான ஒரு கிரகம் பலனை கொடுக்கும் வக்ரம் பெறும் பொழுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வக்கர கிரகங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ராகு கேது சூரியன் சந்திரன் விட எல்லாமே வக்கரம் அடையும். இயற்கையாக ராகு கேது வக்கரம், மற்ற கிரகங்கள் வக்கரம் அடையும். அப்போ அதில் ரொம்ப முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம். ஏன் அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மகாரகன். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கொடுப்பார், கெட்டது செஞ்சால் கெட்டது கொடுப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர். அப்போ வக்கரம் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான பலனை தரப்போகிறார். நிறைய அன்பர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஏழரை சனி வந்துடுச்சு, அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, சனி பகவானுடைய கஷ்டங்கள் அதிகமாக வரும். அப்படி கிடையாது. இந்த வக்கரம் பெறும்போது சில மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றங்கள் சில ராசி அன்பர்களுக்கு நல்ல பலனையும் சில ராசி அன்பர்களுக்கும் கெட்ட பலனையும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, ரொம்ப விலாவாரியாக எந்தெந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவானுடைய வக்கரகதி வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ஆரம்பிக்க போகுது. அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் மிகப்பெரிய யோக பலனை சந்திக்கக்கூடிய துலா ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருக்கும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தான். ரொம்ப நேர்மையாக நியாயமாக வாழ்க்கையை அணுகக்கூடியவர்கள் இந்த துளாராசி அன்பர்கள். நிறைய துளாராசி அன்பர்கள் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இவ்வளோ நேர்மையாக இருந்தும் நான் ஏன் சார் கஷ்டப்படுறேன், நான் இவ்வளோ நேர்மையாக இருந்தாலும் எனக்கு ஏன் சார் உறவுகளில் எப்படி பிரச்சனை வருது, நான் யாருக்கும் ஒரு துரோகம் பண்ண மாட்டேன், யாரையும் ஒரு தப்பாக கூட பேச மாட்டேன், தப்பாக கூட யோசிச்சதில்லை, ஆனால் எனக்கு மட்டும் எல்லாரும் துரோகம் பண்ணுறாங்க, அது கணவன்லேருந்து, மனைவியிலேருந்து, அப்பாலேருந்து, அம்மாலேருந்து, சொந்தத்துலேருந்து இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கேன், ஒரு நாள் கூட நிம்மதியான வாழ்க்கையே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. ஒன்று பணம் இல்லாமல் போகுது, இல்லை வேலை இல்லாமல் போகுது, இல்லை தொழில் இல்லாமல் போகுது, இல்லை யாராவது எனக்கு அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தர் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, நான் நிம்மதியாகவே வாழ முடியாதா அப்படின்ற நிலை தான் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, அப்படின்னா சோழி பிரசனம் பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த சோழி பிரசனத்தில் என்ன கண்டுபிடிக்க முடியும்னா உங்களுடைய கர்ம வினை. இந்த கர்ம வினை காரணமாக தான் கண்டினியூஸாக சில பேர் கஷ்டப்படுறீங்க. இப்போ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கே சில பேருக்கு சில நேட்க நாட்கள் தான் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு கர்ம வினை பெருசாக இல்லை, அது கோச்சாரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இல்லை தசாபுத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். ஆனால் கண்டினியூஸாக வாழ்க்கையில் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்துமே அந்த குழந்தை ஒழுங்காக வாழலை, அந்த குழந்தைக்கு குழந்தை இல்லை, அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, என்னுடைய பையனுக்கு வேலையில் பிரச்சனை, என் பையனுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டான், என் பையன் தப்பாக வழிக்கு போயிட்டான், என் பொண்ணு தப்பான வழிக்கு போயிட்டான், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா உங்களோட கர்ம வினை கண்டிப்பாக ஏதோ ஒரு முன்ஜென்ம கர்மா இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு வாட்டி சோழி பிரசனம் பார்த்துக்கிட்டு என்ன பிரச்சனைகளும் தீர்த்து கொள்வது சிறப்பு. இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு பார்ப்போம். ப்ரெசண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயராக இல்லை ஒரு ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கலாம். மூணு வருஷமாக கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டங்களுக்கு ஒரு விளக்க கொடுக்கக்கூடிய, ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி தான் சனி பகவானுடைய வக்கர கதி பயிற்சி. என்ன ஆகும்னா இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடச்சிரும் சார். கவலைப்படாமல் இருங்க, கேஷுவலாக அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, அப்ளை பண்ணுங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், வேலை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே போல் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து பண்ணிவிடுங்க. இந்த இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய சாபக்கேடே என்னென்னா, நான் நேர்மையாக இருக்கேன்னு ஒரே கம்பெனியில் இருந்தால் என்ன ஆகும்னா அந்த கம்பெனியில் வேலை இழப்பு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்னாக அவங்கள தான் வைப்பாங்க. அப்படி தான் சார் வச்சு வேலையை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, அப்படி தான் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்னுடைய கெட்ட நேரம் நான் அப்படி போய் மாட்டிக்கிட்டேன், இப்படிலாம் நேரத்தை காரணமாக சொல்லக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். நேரம் காரணம் கிடையாது. நீங்கள் தான் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம அப்படியே ஒரே இடத்துல இருந்துடலாம், அந்த மாதிரி யாருக்குமே வாழ்க்கை கிடையாது. எல்லாருக்குமே வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்கா? உதாரணமாக நீங்கள் பைக்கில் போகிறீங்க, எல்லா இடத்துலையும் ரோடு ஒரே மாதிரி இருக்கா? ஒரு மேடு, ஒரு பள்ளம், ஒரு ரைட் டேர்னு ஒரு லெஃப்ட் டேர்ன் இருக்குமா இல்லையா? நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகணும்னு நினச்சா என்ன ஆகும்? எங்கேயா போய் இடிக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அதுபோல் வாழ்க்கையை சில நேரங்களில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான ராசி என்பது அந்த துலா ராசி என்பது. அப்போ நேர்மையாக இருக்க தப்பா சார் அப்படின்னு திருப்பி நம்மள்கிட்டே பேசுவாங்க. நம்ம கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவோம், நேர்மையாக இருப்பீங்க அதனால் நிறைய பாதிப்பு. அப்போ நேர்மையாக இருந்தால் தப்புன்னு சொன்னால் என்ன சார் அர்த்தம்? எப்படி தான் சார் வாழ்க்கையை ஓட்டுறது? எப்போவுமே தங்கம் தங்கமாக இருந்தால் என்ன ஆகும்? பியூராக இருக்குது, ஏதாவது உதவுமா? உதவாது. நீங்கள் போய் பேங்க்கில் லோன் கூட வாங்க முடியாது. அந்த தங்கத்தில் கொஞ்சம் காப்பர் சேரும்போது தான் அது அழகான ஒரு ஆபரணமாக மாறுது. அது மாதிரி கொஞ்சம் மாறிக்கங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த கலியுகத்தில் அது மாதிரி மாறலைன்னா நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை சார் பரவாயில்ல சார், நான் நேர்மையாகவே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அது உங்களுடைய பெருந்தன்மை, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். என்னென்னா அந்த மாதிரி நேர்மையாக இருக்கனால சில பேருக்கு வருங்கால சந்ததியில் நல்லா இருக்காங்க. நிறைய துளாராசி இதை பார்த்துக்கிட்டே வரோம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்தை கொஞ்சம் பார்க்கும்போது என்னென்னா, ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ளே தகராறு, குழந்தை பிறந்தவொடனே சில பேர் பிரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு பாதிப்புகள்லாம் சில துளாராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு, மறு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, திருமணமே ஆகாமல் சில பேர்லாம் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் திருமண யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதேமாதிரி தொழிலில் கடன் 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 கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி அந்த கடன் பட்டுட்டு படாத பாடு, அவஸ் அவமானங்கள், கஷ்டங்கள், ரொம்ப நேர்மையாக கரெக்டாக வட்டி கட்டிட்டு வந்திருப்பீங்க, கரெக்டாக லோன் கட்டிட்டு வந்திருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆனதுனால அப்படியே எல்லாம் டோட்டலாக தலைகீழாக போயிருக்கும். உங்களை பார்க்குறவங்களே சொல்லுவாங்க, கடன் கேட்குறவங்களே உங்களை கோவப்பட்டு கேட்டால் கூட சொல்லுவாங்க, நீங்கள் ஒழுங்காக கட்டிட்டு இருந்தீங்க, பட் ஆனால் இப்போ கட்டல, எனக்கு எனக்கு பணம் தேவை இருக்குது, நான் என்ன பண்ணுறது, அதனால தான் உங்களை கடிந்து பேசுகிறேன், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி அடையக்கூடிய நேரம். தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும். கொஞ்சம் தொழிலை மாற்றிக்கங்க, மாற்றிக்கிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள், வெளிநாட்டில் வேலை போயிருக்கு சில பேருக்கு, வெளிநாடு போய் பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு நிறைய நஷ்டம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணவங்களாம் இப்போ பெரிய நஷ்டத்தில் இருக்கீங்க. அவங்கெல்லாம் அந்த பிஸ்னஸில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம், நிறைய புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், பணம் பெருக்கம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். முதல்ல இந்த கடன் பிரச்சனை குறையக்கூடிய நேரம். கடன் பிரச்சனை எப்படி குறையும்? வருமானம் வந்தால் தானே குறையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ள காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல பலன்கள் மாறுபடும். அதுவும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார் அப்படின்னும் போது நம்ம சொன்ன பலன்களை நிறைய மாற்றங்கள் இருக்கும். பாசிட்டிவாக இருக்கிற நெகட்டிவாகவும், நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நிறைய நல்லது. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா சில கெட்ட தசா புத்திகள், ராகு தசை, கேது தசை, புதன் தசை, சனி தசை, நல்ல தசாபுத்திகள், அதாவது சுபகிரகங்களுடைய தசாபுத்தி, குருவும் சுக்கிரனுமே சில பேருக்கு வந்து கெட்ட இடத்துலேருந்து பலனை கொடுக்கும்போது கெட்ட தசாபுத்திகளாக மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்பில் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்பில் இருக்கும். அது அதில் பலன்கள் வராது. அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறோம். இது வந்து ஒரு அற்புதமான அறிவியல் கலை, எல்லாருமே படிக்கலாம். இதுக்கு ஜாதகம் வந்த படித்தாதான் வரும் வராது அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே படிக்கலாம். அதில் கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது அப்படின்ற சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி எப்படி பார்க்குறது, அதேமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில் கர்மாக்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அது மட்டும் எந்த தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. இருபத்தி ஓரு வயசுலேருந்து நம்மக்கிட்ட எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. வெளியூர்லேருந்து படிக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து படிக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க, வெளியூர்லேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து பயன்பெறலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.